ஆந்திராவில், தெலுங்கானாவில் தைரியமான முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இவங்க கூட்டணி காங்கிரஸ், ரெண்டே மாதத்தில் தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பில் எழுபத்தி ஐந்து கேள்விகள் கொஸ்டினர் கேட்டிருக்காங்க. எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டு அவ்வளோ புள்ளி விவரங்கள் எடுத்து தெலுங்கானாவில் இடஒதுக்கீடை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள், இல்லாதவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், கஷ்டப்படுபவர்களுக்கு வேலையை உருவாக்கியிருக்கின்றார்கள், ஏழை மக்களுக்கு கடன் கொடுத்திருக்கின்றார்கள். எப்படி? கணக்கெடுப்பு நடத்தி. ஆனா நம்மால் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ, அதெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்கோ, மத்திய அரசுல போய் கேளுங்க. வெக்க கேடியா, வெக்க கேடியா, அவமானமா இருக்கியா, அவமானமா இருக்கியா? இந்தியாவிலேயே சமூக நீதி பிறப்பிடம் தமிழ்நாடு என்று ஒரு காலத்தில் இருந்தது. இன்று அதற்கு நேர் எதிராக திமுக ஆட்சியிலே சமூக நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நான் சொல்லியிருக்கேன், சமூக நீதி மீது அக்கறை உள்ளவர்கள் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். இவ்வளோ பெரிய துரோகம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்து கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அனைத்து சமூகங்களுக்கும் தாழ்த்தப்பட்ட ப- பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை சமுதாய இப்ப- இப்ப- இப்போ இஸ்லாமிய சமூக சகோதரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மிக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி மூணரை விழுக்காடு இடஒதுக்கீடு பிசிக்குள்ள. அதே சிறுபான்மை சமுதாயத்தில் அந்த சமூகத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த ஒன்பது உட்பிரிவுகள் யாருக்கு அந்த மூன்றரை பர்சன்ட்ல அதிகமாக கிடைக்குது? அது எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு நடத்தணும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தானே சமூக நீதி. அது இஸ்லாமியர்கள் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்கள் இருந்தாலும் சரி, இந்துக்கள் இருந்தாலும் சரி, அது எந்த சமூகமோ சமுதாயமோ இருந்தாலும் சரி, கணக்கெடுப்பு நடத்தினாதான் அந்த புள்ளி விவரங்கள் தெரியும். இதற்காகத்தான் இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். நாங்க மட்டும்தான் பேசிட்டு வரோம். இது வந்து ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது. சில பேர் இவன் கேட்கறான் வன்னியர்களுக்காக கேட்கறான். வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை மக்களுக்காக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அனைத்து நிலை மக்களுக்கு.